நுரையீரலை பலப்படுத்த என்ன செய்யலாம்? நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நம்ம எப்படி கையாளலாம்? ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் கிளைமேட் சேஞ்ச் ஆக போது என்னென்னா நிறைய பேருக்கு வீசிங், சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்கும், ஆஸ்துமா பிரச்சனை, இது எல்லாமே. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையில நம்ம இந்த வீசிங், ஆஸ்துமாவை எப்படி நம்ம கட்டுக்குள் கொண்டு வரலாம்? நுரையீரலை வலிமைப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம்? ஸோ வருட கணக்கில் நான் வந்து பஃப் யூஸ் பண்ணுறேங்க, நெப்ளைசர்லாம் வச்சுருக்கோம். ஸோ ப்ரீத்திங் எனக்கு வந்து நார்மலாக இல்லை, நார்மலாக இருந்தேங்க, எல்லா ஒர்க்கும் பண்ணிவிட்டு திடீர்னு ஒரே நாள்லேயே எனக்கு வந்து நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டு கொஞ்சம் சிவியர் ஆகிடுச்சு, ஆக்சிஜன் கன்சப்ஷன் ரொம்ப குறைஞ்சிடுச்சு. ஸோ இந்த மாதிரி லெவல் நம்ம உடலில் இருக்கும். இந்த மாதிரி லங்ஸில் நிறைய ப்ராப்ளம் நமக்கு ஏற்படுது. இதை சரி செய்கிறதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரெகுலராக ஜென்ரலாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். லங்ஸுக்கான பெஸ்ட் ஃபுட் டயட் அப்படின்னா இதுதாங்க. இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே நுரையீரல் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும், பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். அப்படின்னா என்னென்ன உணவுகள் அப்படின்றதும் நம்ம பார்க்கலாம். நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நுரையீரலை பலப்படுத்த என்ன செய்யலாம்? நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நம்ம எப்படி கையாளலாம்? ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் கிளைமேட் சேஞ்ச் ஆக போது என்னென்னா நிறைய பேருக்கு வீசிங், சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்கும், ஆஸ்துமா பிரச்சனை, இது எல்லாமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையில நம்ம இந்த வீசிங், ஆஸ்துமாவை எப்படி நம்ம கட்டுக்குள் கொண்டு வரலாம்? நுரையீரலை வலிமைப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம்? ஸோ வருட கணக்கில் நான் வந்து பஃப் யூஸ் பண்ணுறேங்க, நெப்ளைசர்லாம் வச்சுருக்கோம். ஸோ ப்ரீத்திங் எனக்கு வந்து நார்மலாக இல்லை, நார்மலாக இருந்தேங்க, எல்லா ஒர்க்கும் பண்ணிவிட்டு திடீர்னு ஒரே நாள்லேயே எனக்கு வந்து நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டு கொஞ்சம் சிவியர் ஆகிடுச்சு, ஆக்சிஜன் கன்சப்ஷன் ரொம்ப குறைஞ்சிடுச்சு. ஸோ இந்த மாதிரி லெவல் நம்ம உடலில் இருக்கும். ஸோ அந்த நுரையீரலை வலிமைப்படுத்த என்ன செய்யலாம்? ஏன்னா முக்கியமான ஒரு ஆர்கன் நம்ம உடலில் ராஜ உறுப்புகளில் முக்கியமான ஒரு உறுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா லங்ஸ். ஸோ அந்த லங்ஸில் இன்ஃபெக்ஷன் இருக்கும்பொழுது தான் ஒரு சிலருக்கு அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், டியூபர்குலோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ குழந்தை பருவத்திலேருந்து இந்த பிரைமரி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே வரும். ஒரு ஆறு மாதங்கள் ஒரு வருடங்கள் சிகிச்சைகள் எடுக்கும்போது நமக்கு பரிபூர்ணமாக குணமடையுது. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா இந்த பிராங்கைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறது, நிமோனியா அப்படின்னு சொல்லக்கூடிய பேசிக் இன்ஃபெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி லங்ஸில் நிறைய ப்ராப்ளம் நமக்கு ஏற்படுது. இதை சரி செய்கிறதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரெகுலராக ஜென்ரலாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். லங்ஸுக்கான பெஸ்ட் ஃபுட் டயட் அப்படின்னா இதுதாங்க. இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே நுரையீரல் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும், பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். அப்படின்னா என்னென்ன உணவுகள் அப்படின்றதும் நம்ம பார்க்கலாம். ஸோ பொதுவாக இந்த லங்ஸ் ரிலேட்டடாக, அதாவது கபம், ஸோ நம்ம உடலில் குளிர்ச்சி தன்மை அதிகமானாலோ இல்லை உஷ்ணம் அதிகமாகி அதனால் சடனாக நமக்கு வந்து ஒரு குளிர்ந்த தன்மை ஏற்பட்டுச்சுனாவோ என்ன ஆகும்னா நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போ லங்ஸை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு கபத்தை குறைப்பதற்கான உணவு முறைகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நம்ம எது சாப்பிட்டாலும் சூடாக அப்பப்போ ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றது நல்லது. ஸோ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எடுத்து எடுத்து ஹீட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ஹேபிட் இருந்தால் அதை வந்து நம்ம தவிர்த்துக்கணும். ஸோ அப்போது ரெடி பண்ணி அப்போவே அந்த உணவை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிக்கும். சரி, இதற்கு அடுத்தது நல்லா சூடாக சாப்பிட்றோம். இதற்கு அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கு அல்லது இஞ்சி, இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். கபத்தை விரட்டுவதற்கு சுக்கு பொடி. ஸோ சுக்கு பொடி வந்து ஒரு சிட்டிகை அளவு எடுத்து பாலில் போட்டுடணும். அதற்கு அடுத்ததாக சிற்றரத்தை. இந்த சிற்றரத்தை பொடியும் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஒரு மூன்று சிட்டிகை அளவு எடுத்து பாலில் போட்டு கலந்து கொஞ்சமாக நம்ம நாட்டு சர்க்கரையோ தேனோ சேர்த்து குடிச்சிக்கலாம். ஸோ இதை ரெகுலராக குடிக்கும்பொழுது, ஸோ ஸ்டார்டிங்கில் சி சிம்டம்ஸ் சிவியர் ஆகாததுக்கு முன்னாடியே இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு முறை இந்த பாலில் சுக்கு பொடியும் சிற்றரத்தையும் சேர்த்து நம்ம பயன்படுத்தும்போது நுரையீரல் சேராமல் இன்ஃபெக்ஷன் வந்து வராமல் நமக்கு தடுக்கப்படுது. உள்ளே இருக்கக்கூடிய நமக்கு லங்ஸில் இருக்கக்கூடிய சளியை, நாட்பட்ட இன்ஃபெக்ஷனை எப்படிங்க வெளியேற்றுறது, இதை வெளியேற்றுறதுக்கு நம்ம என்னென்ன செய்யலாம், இதையும் நம்ம பார்க்கலாம். சரி, இது என்னென்ன செய்யலாம் அப்படின்னா உணவு முறையில் மஞ்சள் நிறைய சேர்த்துக்கணும், பூண்டு, இஞ்சி சாறு, இது எல்லாமே பயன்படுத்தும் பொழுது நுரையீரல் நமக்கு ரொம்ப ரொம்ப வலிமையாக இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ ரெகுலராக உணவு முறையோடு இதையும் சேர்த்து நம்ம பயன்படுத்திட்டு வரணும். இதற்கு அடுத்தது வேறு என்ன செய்யலாம்? ஸோ இதற்கு அடுத்தது நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய சில விஷயங்கள் என்னன்றதும் நான் சொல்கிறேன். நம்ம ரெகுலராக சில மருந்துகளை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ மருந்துகள்ன்றதை விட ஜென்ரலாகவே கோல்டு இருந்துச்சுன்னா இந்த மெடிசன்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அதில் முக்கியமாக சித்த மருத்துவத்தில் தாலிசாதி, தாலிசாதி சூரணம் அல்லது தாலிசாதி வடகம் நம்ம பயன்படுத்தலாம். வடகம் அப்படின்னா மாத்திரைகளை குறிக்குது. ஸோ ரெகுலராக இதை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்லாவே நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. வடகம், ஸோ ரெண்டு வடகம்னா டேப்லெட் ஃபார்மில் இருக்கும். இதை வாயில் போட்டு நம்ம சலைவாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி எச்சில் உமிழ்நீரோடு சேர்த்து இதை நம்ம விழுங்கிக்கிட்டே வரும்பொழுது நல்லாவே நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிக்கும். சரி, இந்த தாலி சாதி வடகம் நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி தாலி சாதி சூரணம் இதையும் நம்ம பயன்படுத்தும் போது நல்லாவே நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஸோ இந்த தாலி சாதி சூரணம் அப்படின்னு சொல்கிற விஷயம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்லாவே நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். தாலி சாதி சூரணம் என்ன பண்ணணும்னா தேனில் கலந்தோ வெந்நீரில் கலந்தோ ஒரு நாளைக்கு இரண்டு முறை பயன்படுத்தணும். ஸோ ரெகுலராக நமக்கு வந்து வீசிங் இருக்குது, ஆஸ்துமா இருக்குது அப்படின்னா இந்த தாலி சாதி சூரணம் நம்ம பயன்படுத்தணும். ஸோ இதை வந்து வெந்நீரில் தேனில் கலந்து எடுக்க எடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிக்கும். இதை தாண்டி வேறு என்னென்ன மூலிகைகள் நம்ம பயன்படுத்தலாம்? முக்கியமாக பார்த்தோம்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி முக்கியமானது. ஸோ நமக்கு இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி நெஞ்சு பகுதியில் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றும். அதனோடு சேர்த்து இது பார்த்தோம்னா கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யவும் நமக்கு இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி பயன்படுது. ஸோ ரெகுலராக இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் ரொம்ப அதிகம். ஸோ தொடர்ந்து இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா கோல்டு இருக்கும். கோல்டு இருக்கும்போது இந்த மூலிகைகள்லாம் பயன்படுத்தும் போது இன்னும் அதிகமாக எனக்கு உஷ்ணமாகுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, நல்லா சுக்கு தைலம் இருக்கு இல்லைங்களா, சுக்கு தைலம் நல்லா ஹீட் பண்ணிக்கணும். ஸோ ஏற்கனவே நம்ம இதில் சுக்கு மூலிகைகள்லாம் சேர்த்து அந்த தைலமாக இருக்கும். இதை வந்து நம்ம ஹீட் பண்ணிவிட்டு தலையில் அந்த லேசான சூடு இருக்கும்போதே தலையில் அப்ளை பண்ணிவிட்டு வெந்நீரில் குளிச்சுட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம், கபம் இது வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ ரெகுலராக இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்லாவே நமக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்க சூப் வகைகளை அடிக்கடி எடுத்துக்கலாம். இதில் பார்த்தோம்னா தூதுவளை, தூதுவளை சூப் ரொம்ப சிறந்தது. அதனோடு சேர்த்து பார்த்தோம்னா முடவ நாட்டுக்கால் சூப் நமக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. முடக்கருத்தான் கீரை சூப், பிரண்டை சூப். ஸோ இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு ஒரு பிரச்சனைக்கு தானேன்னு சொல்லுவோம். நுரையீரலுக்கும் இந்த சூப் வகைகள், நான் சொன்ன இந்த மூலிகை சூப் வகைகள் ரொம்ப சிறந்தது. இப்போ நுரையீரலை பலப்படுத்தவும் அதிகமான சளி தொந்தரவு இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான மருத்துவ குறிப்புகளை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருந்து அதற்கான மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.